மகா பெரியவா சரணம். இறைவனுக்கு நைவேத்தியம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு கடவுளுக்கும் அந்த நைவேத்தியம் அப்படிங்கிறது என்ன தொடர்பு இருக்கு, எதற்காக இந்த கடவுளுக்கு இந்த நைவேத்தியம் அப்படின்னு நமக்கு தோணும். அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா ஹனுமன். ஹனுமனுக்கு வடை மாலை சாத்துவது. ஹனுமனுக்கும் இந்த வடை மாலைக்கும் என்ன தொடர்பு, எதற்காக இந்த வடை மாலை சாத்துகிறோம் அப்படின்னு நமக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதுலேயும் குட்டி குழந்தைகளுக்கு இந்த சந்தேகத்துக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. பார்க்கும் விஷயங்களில் எல்லாம் ஏன் என்று எதற்கு கேட்பதற்கு அவங்களுக்கு அப்படியே தோன்றிக்கொண்டே இருக்குமா. அப்படி அவங்க கேட்கக்கூடிய கேள்வியில முக்கியமான ஒண்ணு, ஏன் பாட்டி ஹனுமனுக்கு மட்டும் வடை மாலை சாத்துறோம், ஆஞ்சநேயருக்கு வடைன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கும் இன்னும் அது சந்தேகமாக தானே இருக்கும். இதுக்கு அற்புதமான ஒரு விஷயம் பெரியவா அழகா இதுக்கு சொல்லுவாரு. என்ன அப்படின்னா, ஹனுமனுடைய சரித்திரம் தெரிஞ்ச நமக்கு ஹனுமன் அந்த சூரியனை பிடிக்க போவார். எப்படி? அது ஒரு பழம் அப்படின்னு நினைச்சு அந்த சூரியனை பிடிக்க போவாராம். அந்த பக்கத்துல இருந்து ராகு கிரகம் வந்துகிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, கிரகணம் பிடிக்கக்கூடிய நேரம். ராகு அந்த சூரியனை பிடிக்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த கிரகணம் நடக்கும். இந்த பக்கத்துல இருந்து ஹனுமன் வேகமா பழத்தை பிடிக்கணும்னு போறாரு. அந்த பக்கத்துல இருந்து ராகு வேகமா வர்றாரு. ராகு கொஞ்சம் மெதுவா வர்றாரு. ஹனுமன் வேகமா போய் சூரியனை பிடிச்சிடுறாரு. அப்ப ராகு வந்து ஹனுமன் கிட்ட சொல்லுவாராம், இந்த சூரியனை விற்று இப்போ கிரகண காலம், நான் இப்பொழுது இந்த சூரியனை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவொடனே ஹனுமன் என்ன பண்ணுவாராம், அந்த சின்ன வயசுலேயே அப்படியா சரி, நீ உன் கடமையை செய்ய வேண்டும், அதனால் நான் பிடித்ததை விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டாராம். அந்த ஒரு குணத்திற்காக ராகு பகவான் ஹனுமனுக்கு வரம் தருகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹனுமனுக்கு நவகிரகங்கள் அனைத்துமே வரம் கொடுத்திருக்கின்றன. தேவாதி தேவர்கள் எந்தெந்த தேவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் வரம் கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் ஹனுமனை வணங்கினால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இங்க ராகு ஹனுமனுக்கு என்ன வரம் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கணும் இல்லையா? ராகுவுக்கு பிடித்தமான ஒரு தானியம் அப்படின்னா உளுந்து. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒன்னொன்னு வைக்கும் பொழுது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராகுவுக்கு வைக்கும் பொழுது உளுந்து வைப்பாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரா, உளுந்தை வைத்து கொண்டு யார் யார் என்ன பதார்த்தம் செய்தாலும் அவர்களுக்கு உன்னுடைய பலத்தில் கொஞ்சமாவது அவர்களுக்கு வந்து சேரும். உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த பலம் பூரணமாகத்தான் இருக்கும். ஆனால் இவரிடம் என்ன பலம்? அசாத்தியங்களை சாத்தியமாக்கக்கூடிய பலம். ஏன் அப்படின்னா நமக்கு பெரிய கோரிக்கைகள் வைக்கும் பொழுது இது சாத்தியமாக வேண்டும் அப்படின்னு தான் நம்ம வைக்கிறோம். அப்ப அந்த சாத்தியமாக்கக்கூடிய பலத்தை கொடுக்கிறார். சரி, அப்ப நம்ம வந்து வடைன்னு போடுறோம். ஆனா வடநாட்டு மக்கள் பார்த்து ஜிலேபின்னு போடுறாங்க. இது ஏன் அப்படின்னா அழகா இதுக்கு பெரியவா சொல்லுவாரு, அதாவது உளுந்துல செய்த பலகாரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அது காரமாகவும் இருக்கலாம், இனிப்பாகவும் இருக்கலாம். அதை நாம் வந்து கோர்த்து அனுமனுக்கு சாற்ற வேண்டும். அப்ப கோர்க்கக்கூடிய விதம் அப்படின்னா இந்த ஜிலேபி ஒண்ணு, வடை ஒண்ணு. நமக்கு நம்ம தென் தமிழகத்துல வந்து அதற்கு காரசாரமா மிளகு உப்பு சேர்த்து வடைன்னு செய்யறோம். வடநாட்டவர்கள் இனிப்பு பிரியமானது, அதனால் அவர்கள் இனிப்பான ஜிலேபியாக சேர்க்கிறார்கள். அப்ப இது மாலையாக கோர்த்து போட வசதி. ஆக அவருடைய திருமேனியை தொட்ட பிரசாதம் நமக்கு இத்தனையும் தரக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆக ஹனுமனுக்கு வடை மாலை சாற்றுவது எதற்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்று நமக்கு கண்டிப்பாக மகாபெரியவா மூலமாக தீர்ந்திருக்கும். மகாபெரியவா சரணம்.